ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஆனியன் சம்சா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு மைதா மாவு வேணாலும் மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஆனியன் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மல்லி இலை. ஃபஸ்ட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி சோம்பு, ஆனியன் ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகக்கூடாது, லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். பாருங்கள், கருவேப்பிலை மல்லி இலை போட்டு வணக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டஃபிங் எந்த அளவு ஆனியன் வத வதங்கினா போதும், ஏன்னா எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ த தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடி, காரத்துக்கு கால் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சி. இந்த பக்கம் பாருங்கள், சப்பாத்தி மாவு அப்படியே ரொம்ப திக்காகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் தேய்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு தேய்ச்சிட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் இந்த பக்கம், ஒரு நிமிஷம் அந்த பக்கம் போட்டு எடுத்துடணும். எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம எப்படி இது பண்ணலாம், ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கோன் ஷேப் எனக்கு சரியாக வரல, அன்னிவனாக தான் வந்தது. ச செய்ய செய்ய சரியாக போய்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்படின்னு காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டாக கட் பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் பெருசாகவே போடுறதுனால ரெண்டாகவே கட் பண்ணிவிட்டு அதில் ஸ்டஃபிங் வச்சுட்டு பாருங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த கோன் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கொஞ்சம் சரியாக வரல. உங்களுக்கு கோன் ஈஸியாக தெரியும், ஏற்கனவே போட்டிருக்கேன்னா பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த அளவு போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபைனலாக சம்சா ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.